அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல 48 நாள் மகாலட்சுமி பூஜை முறையை பார்க்க போகிறோம். ரொம்ப பணத்துக்கு கஷ்டப்படுறோம், கடன் அதிகமாக இருக்குது, வழியே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம். வெள்ளிக்கிழமையன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கலசத்தை வைக்க வேண்டும். அந்த கலச சொம்பு பித்தளை அல்லது காப்பர் அல்லது வெள்ளியாக இருக்கலாம். அதில் ஒரு 3/4 பங்கு நீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போட்டுட்டு அதற்கு மேலே அதாவது வெற்றிலை அல்லது மாயிலை வச்சுட்டு அதற்கு மேலே தேங்காய், தேங்காய்க்கு மேலே அதனுடைய அந்த நார்கள் இருக்கும். அது எடுத்தாலும் பரவாயில்ல, எடுக்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல. எடுத்தால் முழுவதுமாக மஞ்சள் பூசி குங்குமம் வைங்க. எடுக்கலை அப்படின்னா அங்கங்கே ஒரு 5 இடத்துல மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு ஒரு கலசத்தை அமைச்சிடுங்க. அந்த கலசத்திற்கு வஸ்திரத்தை சாத்திடுங்க, பூ வச்சுடுங்க. ஒரு விநாயகரை மஞ்சளில் செய்து வைப்பது தான் சிரேஷ்டம். அதனால் மஞ்சள் பிள்ளையாரை வச்சுட்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரம், நாளைய தினம் கூட செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஸ்தாபனம் செய்துட்டு ஏதாவது நைவேத்தியம் வச்சு தீபம் ஏற்றி தூப தீப ஹாரதி காட்டிட்டு நீங்கள் பூஜையை பூரணம் செய்து கொள்ளலாம். இப்படி 48 நாட்கள் தொடர்ந்து செய்தால் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இப்போ 48 நாட்கள் அப்படின்னும் போது நிறைய சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை என்று கலசம் வச்சோம், அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்று கலசத்தை எடுத்துடணும். மறுபடியும் வெள்ளிக்கிழமை என்று வைக்கணும். அப்படி எடுக்கும்போது அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளிச்சுட்டு நாம் தீர்த்தமாக எடுத்துட்டு கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். அந்த தேங்காயை உடைச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சு சைவ சமையலுக்கு நாம் பயன்படுத்திக்கலாம். கலசம் வெறும் கீழே வைக்கக்கூடாது, தட்டு வச்சு அதில் அரிசி வச்சு தான் கலசம் வைக்கணும். அந்த அரிசியை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ வியாழக்கிழமை நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டோம். விநாயகர் உட்பட விநாயகரையும் தண்ணீரில் கரைச்சி செடிக்கு ஊற்றிடுங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டோம். மறுபடியும் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி வைக்கணும். இப்படியாக நீங்கள் எந்த வெள்ளிக்கிழமை என்று ஆரம்பம் செய்கிறீங்களோ அன்றைய தினம் கணக்கு வச்சு வார வாரம் இதே மாதிரி செய்துட்டு வரணும். 48 நாட்கள் இந்த மாதிரி செய்யலாம். 48வது நாள் நீங்கள் அதாவது சர்க்கரை பொங்கல் செய்து மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபமாக இருக்கின்ற கலசத்திற்கு நைவேத்தியமாக வச்சு சுமங்கலி பெண்கள் ஒரு 3 பேருக்கு தாம்பூலம் தரலாம். இந்த 48 நாட்களுக்குள்ள உங்களுக்கு அதாவது வீட்டு தூரம் வந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்களை இந்த வெள்ளிக்கிழமை நேரத்தில் கலசத்தை வைக்க சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அது மாதிரி யாரும் வைக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஐந்தாவது நாள் எப்போ குளிச்சுட்டு வரீங்களோ அப்போ வந்து நீங்கள் கலசம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐந்தாவது நாள் குளித்து முடித்த பிறகு வருகின்ற அடுத்த வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது நீங்கள் அந்த நாட்களை வந்து கணக்கு பண்ணிக்கோங்க. அதாவது கலசம் எப்போ வைக்கிறீங்களோ அப்பத்துலேருந்து மறுபடியும், அதாவது இப்போ 10 நாள் வச்சிங்க, நீங்கள் வந்து இடையில வந்து வீட்டு தூரம் ஆயிட்டீங்க, மறுபடியும் வைக்கிறீங்கன்னா 11வது நாளாக கணக்கில் வச்சுக்கலாம். இந்த நாட்களுக்குள்ளே வந்து அசைவம் சமைக்கலாமா அப்படின்னு கேட்டால் சமைக்காமல் இருப்பது சிறந்தது. அப்படி இல்லைன்னா சமைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. பூஜை ரூம் உங்களுக்கு தனியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி 48 நாட்கள் எந்த வீட்டில் கலச வழிபாடு நடக்கின்றதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் ஸ்திரமாக நிவாசம் செய்வார்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்குமே பண கஷ்டம் இருக்குது, கடன் தொல்லை இருக்குது. அதனால் இதெல்லாம் போகணும் அப்படின்னா ஒரு 48 நாட்கள் உங்கள் வீட்டில் கலச வழிபாடை வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் அப்படின்றது வந்து ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு தோணின அந்த ஆன்சர்ஸை வந்து நான் இங்கே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய தோணலாம். அதனால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டோட்டலாக என்ன இந்த வீடியோவினுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, 48 டேஸ் கலசம் வச்சு வீட்டில் ஆராதனை செய்யும்போது வீட்டில் எந்த விதமான கஷ்டமும் ஏற்படாது, பணத்தடை எதுவும் ஏற்படாது. கலச வழிபாடு அப்படின்றது பிரபஞ்ச வழிபாடு, அதற்கு நிகரானது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது 48 நாட்கள் வீட்டில் கலசம் வச்சு ஆராதனை செய்கின்ற முறையை செய்து பாருங்க. வீட்டில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே பார்ப்பீங்க. ஏதோ வீடியோ போடணும், உங்களுக்கு தகவல் சொல்லணும் அப்படின்னு கிடையாது, அனுபவபூர்வமான உண்மை. அதனால் வந்து இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மை அப்படின்றது ஏற்படும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.